ஹாய் கைஸ், எப்போவுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் இதே வேலை தாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா அரிசி டிஃபனுக்கு ஊற வச்சா எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்ருவாங்க. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா வெளியே போனவங்க உள்ளே வரவே இல்லை. என்னதான் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்க போனால் ரெண்டு பேருமே அரிசி எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் கமெண்ட்ல சொல்லுங்க. அவங்கள பிடிக்க போயிட்டு எனக்கு மூச்சு வாங்குறது தாங்க மிச்சம். அவங்க ரெண்டு பேரும் வந்து என்கிட்ட மாட்டவே இல்லை. ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஸ்கூல் முடிச்சு வந்த உடனே வந்து எதனா ஸ்நாக்ஸ் கொடுங்கன்னு கேட்பாங்க. ஸ்கூல்லேருந்து வந்த உடனே ரெகுலராக சாப்பிட்ற மாதிரி கப் கேக் வந்து ஸ்நாக்ஸ் வந்து சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விளையாடிட்டு எங்களுக்கு திருப்பியும் பசி எடுக்குது அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டீ பிஸ்கெட் வச்சு கொடுத்து அதுதாங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஃபோர் ஃபிஃப்டீனுக்கு ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. நாளையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் தேர்ட்டிக்கு தாங்க வருவாங்க. ஏன்னா யோகா கிளாஸ் வந்து ஜாயின் பண்ண போகிறாங்க.
அஸ்மா பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து யோகா கிளாஸ் வந்து போயிட்டு தான் இருந்தா. ரயான் தான் வந்து நியூவாக ஜாயின் பண்ண போகிறான். ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா விளையாடியெல்லாம் முடிச்சிட்டு ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு ஒரு வழியாக ஹோம்ஒர்க் எழுத உக்காந்துட்டாங்க. அஸ்மாக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தி ஹோம்ஒர்க் தாங்க கொடுத்துருக்காங்க. அதுதான் அவ வந்து எழுதிட்டு இருந்தா. ரயானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்பர்ஸ் வந்து நேம்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதுதாங்க அவன் வந்து எழுதிட்டு இருந்தான். ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா புக்ஸ் இன்னும் வரலைங்க. அதனால ஹோம்ஒர்க்கும் ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. கண்டிப்பாக எழுதிட்டு திருப்பியும் வந்து பசி எடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்குள்ளேயே நம்ம போய் சமைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சமைக்க வந்துட்டேன். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா மட்டன் சிக்ஸ்டி ஃபைவ் தாங்க செய்ய போகிறேன். இதில் வந்து எலும்பு அதிகமாக இருக்குது. அதனால எலும்பு தனியாக கறி தனியாக நான் வந்து பிரித்து எடுக்க போகிறேன். சிக்கனாக இருக்கட்டும் மட்டனாக இருக்கட்டும் போன்லெஸ்ஸாக இருந்தால் தான் வந்து சிக்ஸ்டி ஃபைவ்க்கு நல்லாயிருக்கும். எலும்போடு சேர்த்து பார்க்கும்போது நிறைய இருக்கிற மாதிரி இருந்தது. இப்போ பிரிச்ச அப்புறம் வந்து கொஞ்சமாக தெரியுது. இப்போ நான் வந்து இதில் மசாலாலாம் சேர்க்க போகிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தனி மிளகாத்தூள், மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, அவ்வளோதாங்க. இதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா நான் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். கிரேவியெல்லாம் செய்கிறதை விட இந்த மாதிரி சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி செஞ்சுட்டா பசங்க வந்து நல்லா நிம்மதியாக திருப்தியாக சாப்பிட்றாங்க. சரி, கொஞ்சமாக இருந்தாலும் பசங்களுக்கு பிடிக்கிற மாதிரி செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் செஞ்சுட்டேன். மட்டன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணும்போது சீக்கிரமாக வேகாதுங்க. அதனால பீஸ் வந்து கொஞ்சம் குட்டியாக கட் பண்ணிட்டா சீக்கிரமாக வெந்துடும். நாளைக்கும் வந்து இதுவே வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால நான் பாதி தாங்க ஃப்ரை பண்ணினேன், பாதி வந்து எடுத்து வச்சுட்டேன். ரயான் பார்த்தீங்கன்னா லஞ்சு சாப்பிடவே இல்லைங்க, அப்படியே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்ன விஷயம் அப்படின்னு கேட்டால் எனக்கு வாமிட் வர மாதிரி இருந்தது, அதனால நான் சாப்பிடல அப்படின்னு சொல்கிறேன். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா லெமன் ரைஸும் இந்த மட்டன் ஃப்ரையும் கேட்டிருக்காங்க. ரெண்டு பேருக்குமே அதுதான் செஞ்சு கொடுக்க போகிறேன். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுத்தாவது சாப்பிட்டு வராங்களா அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பாதி தாங்க குக் ஆகிருக்கு, இன்னுமே குக் ஆகணும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.